கருத்து கணிப்பு எதிரொலி. நடிகர் சூர்யா குடும்பம் ஒட்டுமொத்தமாக எடுத்த முடிவு இனி நடக்கவே நடக்காதாம். தேர்தல் வியூக கணிப்பாளரான பிரசாந்த் கிஷோர் நடப்பு தேர்தலில் ஆட்சியமைக்கும் கட்சி யார் என்பது குறித்து சமீபத்தில் ஒரு பேட்டியில் தெரிவித்திருந்தார். அதில் மக்களவைத் தேர்தலில் முன்னூற்று மூன்று இடங்கள் அல்லது இன்னும் கொஞ்சம் கூடுதலான இடங்களை பாஜக பெற்று வெற்றி பெற முடியும் என்றும், பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக பிரதமராவார் என்றும் தன்னுடைய கணிப்புகளை வெளியிட்டார். மேலும் வடக்கு மற்றும் மேற்கு பிராந்தியங்களில் இருநூற்று ஐந்து இடங்களை பாஜக கைப்பற்றும் எனவும், கிழக்கு மற்றும் தெற்கில் ஐம்பது இடங்களை கைப்பற்றும் எனவும் தெரிவித்திருந்தார். இது மட்டுமின்றி congress மூன்று இலக்க இடங்களை பெறாது என்றும், காங்கிரசுக்கு நூறு இடங்கள் வரும் என்று நான் நினைக்கவில்லை, அப்படியே வந்துவிட்டால் பாஜக முன்னூறு இடங்களில் வெற்றி பெறாது என ஒரு பொதுவான கருத்தை முன்வைத்தார். பிரசாந்த் கிஷோரின் இந்த கருத்து கணிப்பு தமிழகத்திலும் எதிரொலிக்கத்தான் செய்கிறது. குறிப்பாக திமுகவினர் congress எப்படியாவது மத்தியில் ஆட்சி பொறுப்பை பெற்றுவிட்டால் போதும், பிறகு மத்தியிலும் மாநிலத்திலும் நமது ராஜ்யம்தான் என நினைத்து மனக்கணக்கு போட்டுக் கொண்டிருக்கும் வேளையில் தமிழகத்தில் ஆட்சியை பெற பேருதவியாக இருந்த பிரசாந்த் கிஷோரே பாஜக தான் மீண்டும் ஆட்சியில் அமரப்போகிறது என உறுதியாக சொல்லும் போது என்ன செய்வது என்று தெரியாமல் கலக்கத்தில் உள்ளனர். இது ஒரு புறம் இருக்க, இந்த கருத்து கணிப்பு குறித்து திரைத்துறையை சேர்ந்தவர்களிடமும் எதிரொலித்து வருகின்றது. முழுக்க முழுக்க மாநில அரசினிடையே சார்ந்திருந்த நிலையில் அதில் மாற்றம் கண்டு வருகின்றது. இதில் குறிப்பாக டிஜிட்டல் துறை சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் மத்தியில் ஆளும் பாஜக அரசின் வசம் இருக்கும் நிலையில் மீண்டும் பாஜக தான் ஆட்சிக்கு வரப்போகிறார்கள் என கருத்து கணிப்பு பரவலாக கூறப்படும் நிலையில் இனி மாநில அரசை நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை என்ற முடிவுக்கு வந்திருப்பதாக அரசல் புரசலான தகவல்கள் கசிந்துள்ளன. நிச்சயம் மத்தியில் ஆட்சி மாற்றம் ஏற்படும் என தைரியமாக ஆளும் திமுக அரசுக்கு ஆதரவாகவும் மத்தியில் ஆளும் பாஜக அரசுக்கு எதிராகவும் செயல்பட்டு வந்த நடிகர் sivakumar, surya குடும்பத்தினர் தற்போது பெரிய கலக்கத்தில் உள்ளதாக சொல்லப்படுகிறது. திமுகவினரின் ரோல் sivakumar குடும்பத்திற்கு இருந்த நிலையில் பாஜகவை சகட்டு மேனிக்கு ஒட்டுமொத்த குடும்பமும் விமர்சனம் செய்தது பல்வேறு சர்ச்சைகளில் சிக்கினர். jyothika வாக்களிக்காமல் இருந்த நிலையில் அது குறித்து கேட்டபோது பல்வேறு சொதப்பல் காரணங்கள் கூறப்பட்டது. இந்த நிலையில் இந்த சம்பவம் ஊடகங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இப்படி தொடர்ச்சியாக சர்ச்சைக்குள்ளாகி இருக்கும் surya குடும்பத்தில் தற்போது ஒரு பூகம்பம் வெடித்துள்ளது. என் ஐ ஏ எனப்படும் தேசிய புலனாய்வு முகமைக்கும் தமிழகத்தில் இருந்து ஆறு புகார்கள் சென்றுள்ளதாக தகவல் கசிந்துள்ளது. அதில் குறிப்பாக surya sivakumar குடும்பத்தின் சொத்து மதிப்புகள் தொடர்பான புகார்கள் முக்கியத்துவம் பெறுவதாக கூறப்படுகிறது. இதில் surya, sivakumar, jyothika வின் முதலீடுகள் என்ன என்பது குறித்து, இவர்களின் வருமானம் சார்ந்த விஷயங்கள் குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என்ற புகார்கள் அளிக்கப்பட்டுள்ளதாக வெளிவட்டார தகவல்கள் கிடைத்துள்ளன. இந்த புகாரினை ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி ஒருவர் என் ஐ ஏ மற்றும் மத்திய உள்துறை அமைச்சகத்திற்கு புகார் அளித்திருப்பதாகவும் கூறப்படுகிறது.
இது மட்டுமின்றி மூன்று முக்கிய புகார்கள் surya குடும்பத்தின் மீது அளிக்கப்பட்டுள்ளதாகவும் இது சார்ந்து விரைவில் இவர்கள் மீது விசாரணை நடவடிக்கை எடுக்கலாம் எனவும் கூறப்படுகிறது. இந்த தகவல் surya குடும்பத்திற்கு தெரிய வர அவர்கள் தற்போது கலக்கத்தில் இருப்பதாகவும் ஜூன் நான்காம் தேதி பாஜகவே ஆட்சிக்கு வரும் என உறுதியாக கூறப்பட்டு வரும் நிலையில் மத்தியில் உள்ள பாஜகவின் பார்வை தங்கள் மீது பட்டால் இனி அவ்வளவுதான் என நினைத்த இந்த குடும்பம் தற்போது விமர்சனங்கள் சார்ந்த விஷயங்களை அடக்கியே வாசிக்க வேண்டும் என்றும், ஒருவேளை பாஜகவின் ஆட்சி வந்துவிட்டால் தேவையின்றி எதிலும் சிக்காமல் சினிமாவின் பக்கம் நம் பார்வை இருக்க வேண்டும் என குடும்பத்தில் உள்ளவர்கள் பேசி ஒரு தீர்மானத்திற்கு வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் இந்தியா கூட்டணி மத்தியில் ஆண்டால் முழு நேர அரசியலில் வரலாம் என நினைத்த surya குடும்பத்தினர் ஜூன் நான்காம் தேதியை நோக்கி காத்திருக்கின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.